ரொம்ப பலன் இல்லாமல் தொய்ந்து போய் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆகாரம் கிடைச்ச உடனே பார்த்திங்கன்னா அவங்களுடைய உயிர் தெளிந்தது போல் இருக்கும், அவங்க கண் தெளிந்தது போல் இருக்கும். அதுபோல் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கிடைத்த உடனே, ஆண்டவருடைய வார்த்தைக்காக நாம் காத்திருக்கும் போது, அவர் நம்மோடு பேசும்போது நமக்கு ஒரு விசுவாசம் நம் இதயத்திலிருந்து உருவாகும் பாருங்க. அந்த விசுவாசமானது நம் ஆத்துமாவிற்கு பலன் தரும். நம்முடைய ஆத்துமாவை அது பலப்படுத்துகிறதா இருக்கும். விடாய்த்து போன ஆத்துமாவை ஆண்டவருடைய வார்த்தையானது பலப்படுத்துகிறதா இருக்கிறது. அந்த பலன் விசுவாசத்தினால் உண்டாகிறது. ஆண்டவருடைய வார்த்தை இது எனக்குத்தான் என்று எப்பொழுது உங்கள் இதயம் உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த விசுவாசம் நமக்குள்ளிருந்து உருவாகும் போது, ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளதாய் உங்கள் ஆத்துமாவுக்குள் கடந்து சென்று உங்கள் ஆத்துமாவை பலப்படுத்தி அந்த ஆத்துமாவை நிலைநிறுத்துகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் ஆத்துமாவுக்கு பலன் ஆண்டவருடைய வார்த்தையில் இருக்கிறது. அந்த வார்த்தையின் ஜீவன் உங்கள் விசுவாசத்தில் இருக்கிறது. அந்த விசுவாசத்தோடு நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளும் போது அது உங்கள் ஆத்துமாவை பலப்படுத்தும். அந்த பலனோடு கூட நீங்கள் நிற்கும் போது தேவன் உங்களை கொண்டு எதையும் செய்வார். ஆமேன்.